அம்மையவர் சொன்ன சொல் கேட்கல, அப்பனவன் சொன்ன சொல் கேட்கல. உன்னுடைய சொல்ல கேட்டேன், ரெண்டு பேரை ஒன்னா பார்த்தேன். மனசைய திறந்து சொன்னா எல்லாமே கிடைக்குது உலகத்துல. வருவதை எடுத்து சொன்னா சந்தோஷம் முளைக்கிற இதயத்துல. அட சொன்ன சொல்லே போதும், அது கீழே இல்லை ஏதும் ஏதும். சொல்லிட்டாலே இவ காதல, சொல்லிட்டாலே அவ காதல. ஓ எத்தனையோ சொல்லு சொல்லாமலே உள்ளத்திலே உண்டு என்பார்களே. சொல்லுவதில் பாதி இன்பம், சொன்ன பின்னே ஏது துன்பம். உதட்டில இருந்து சொன்னா தன்னால மறந்திடும் நிமிஷத்தில. இதயத்தில் இருந்து சொன்னா பொங்காம நிலைச்சிடும் உதிரத்தில. அவ சொன்ன சொல்லே போதும், அது கீழே இல்லை ஏதும் ஏதும். சொல்லிட்டேனே இவ காதல, சொல்லும் போதே சுகம் தாளல. இது போல் ஒரு வார்த்தையை யாரிடமும் சொல்ல தோணல. இனி வேறொரு வார்த்தையை பேசிடவும் எண்ணம் கூடல. உனதன்பே ஒன்றே போதும், அது கீழே இல்லை ஏதும் ஏதும்.